தீராத நோய்களை தீர்க்கும் திருக்கச்சூர் மருந்தீஸ்வரர். இன்று நாம் தரிசிக்கப் போகும் தலம் மகாவிஷ்ணுவே சிவபெருமானை வணங்கி நின்ற அற்புத தலம் செங்கல்பட்டு அருகே உள்ள திருக்கச்சூர். புராண வரலாறு: தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்தபோது மந்தர மலை நிலைதடுமாறி அமிழ்ந்துவிடாமல் இருக்க விஷ்ணு பகவான் கச்சப ஆமை உருவம் எடுத்தார். அந்த பணியின் போது அவருக்கு ஏற்பட்ட கடும் தாகம், களைப்பு நீங்கவும் பாற்கடலை கடைய தேவையான மனவலிமையையும் உடல் பலத்தையும் பெறவும் விஷ்ணு இத்தலத்தில் சிவபெருமானை நோக்கி தவமிருந்தார். சிவபெருமான் அவருக்கு காட்சியளித்து அருள் புரிந்ததால் கச்சபம் ஆமை வழிபட்ட தலம் என்ற பொருளில் இது திருக்கச்சூர் என்று அழைக்கப்படுகிறது. இத்தலத்தின் இதர மகாத்மியங்கள்: விருந்திட்ட ஈஸ்வரர் சுந்தரமூர்த்தி நாயனார் பசியால் வாடியபோது சிவபெருமானே ஒரு முதியவர் வேடம் பூண்டு ஊருக்குள் வீடு வீடாகச் சென்று பிச்சை எடுத்து வந்து சுந்தரரின் பசியாற்றிய நெகிழ்ச்சியான தலம் இது. மருந்துமலை அதிசயம்: அடிவாரத்தில் கச்சபேஸ்வரராகவும் மலை மீது மருந்தீஸ்வரராகவும் இறைவன் அருள்கிறார். இங்குள்ள மலை மண்ணே மருந்தாக கருதப்படுகிறது. தீராத வியாதிகள் உள்ளவர்கள் இங்குள்ள கூர்ம தீர்த்தத்தில் நீராடி மருந்தீஸ்வரரை வணங்கினால் உடல் நலம் பெறுவது திண்ணம். அஞ்சனாட்சி அம்பாள் இருள் நீக்கி ஒளியூட்டும் அன்னை இங்கு இருள் நீக்கியம்பாள் என்ற பெயரில் அருள்கிறாள். கண் சம்பந்தப்பட்ட கோளாறுகள் மற்றும் மனக்கவலைகள் தீர இவளே கதி. மேற்கு நோக்கிய ஈசன் அரிதான அமைப்பாக இங்கு இறைவன் சுயம்பு மூர்த்தியாக மேற்கு நோக்கி எழுந்தருளி பக்தர்களுக்கு ஆசி வழங்குகிறார். வழிபாட்டு பலன்: தீராத நோய்கள் குணமாகும். எடுத்த காரியங்களில் ஏற்படும் தடைகள் விலகி மன உறுதி கிட்டும். விவசாய நிலங்களில் இத்தலத்து மண்ணை தூவினால் விளைச்சல் பெருகும். அமைவிடம்: செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலைநகர் அருகே திருக்கச்சூர்.